வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobs தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்ரோல் ஜாப் மற்றும் அப்ரண்டிஸ் ட்ரெய்னிங்க்கான தகவல் தான் பார்க்க போறோம். சம்பளம் பார்த்தீங்கன்னா, 24,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு எந்த நிறுவனத்துல குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வராக் பாலிமர்ஸ் நிறுவனத்துல குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்துல பார்த்தீங்கன்னா, Direct Company ரோலுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்ரண்டிஸ் ட்ரெய்னிங்க்கும் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வராக் பாலிமர்ஸ் லிமிடெட் நிறுவனத்துல அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் பார்த்தீங்கன்னா, ஆன் ரோல் ஜாபுக்கான தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, 20,000லேருந்து 24,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. நம்மளுடைய அனுபவத்தை பொறுத்து. என்ன பொசிஷனுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோல்டு செட்டர்ஸ்ல வேலை செய்வதற்கான ஆட்கள் தான் தேவைப்படுது. மோல்டு செட்டர்ஸ்ல ஆல்ரெடி உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோல மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் 25 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்க முடியும். பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு புரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. இவங்க குடுத்திருக்கக்கூடிய ரிலவென்ட்ல உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா டைமை வேஸ்ட் பண்ணாம உடனடியா உங்கள கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்கள நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்ரண்டிஸ் ட்ரெய்னிங்க்கான தகவல பார்க்கலாம் வாங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்க முடியும். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 40 பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட கம்பல்சரியா உங்களுக்கு புரொஃபஷனல் சர்டிபிகேட் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, ரூ. 17,500 உங்களுக்கு மந்த்லி இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியர்ல இருக்கக்கூடிய ஒரக்கடம் இந்த பகுதியில தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்திலிருந்து குடுத்திருக்கக்கூடிய ஆன் ரோல் ஜாப் மற்றும் அப்ரண்டிஸ் ட்ரெய்னிங்க்கான வேலைவாய்ப்பு உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா, உடனடியா கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்ப உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.